வணக்கம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரும்பு பயிர் பண்ணுற விவசாயிகள், அதாவது இப்போ புதுசாக கரும்பு நடுற விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த குருத்துப்பூச்சியோட தாக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குருத்துப்பூச்சி தாக்கம் இருந்துச்சுனாவே அப்படியே நடுக்குருத்து ஃபுல்லாக காஞ்சி போய் கரும்பு அப்படியே உக்காந்துரும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற விவசாயிகள் வந்து மேக்ஸிமம் வந்து மேலே நிறையா பேர் மருந்து அடிக்கிறீங்க, அல்லது வந்து குருணையை வாங்கி போடுறீங்க, எது வந்து சரியாக கேட்கும் அப்படின்னு உங்களுக்கே நிறையா குழப்பங்கள் இருக்கும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியாது. குருத்துப்பூச்சிக்கு வந்து மெயினாக ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வந்து செடிக்கு வந்து 30லேருந்து 50 மில்லி கரைச்சி ஊற்றுனீங்கனாவே போதும், குருத்துப்பூச்சி கேட்கும். ப்ளஸ் வந்து நல்லா வேர் வளர்ச்சி கொடுக்கும். கரும்பும் பார்த்திங்கன்னா ஒரே இதில் நீங்கள் ஊற்றி ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா கரும்புலேருந்து பார்த்தீங்கன்னா 5 போத்து 6 போத்து அப்படியே டக்கு டக்குன்னு வெடிச்சு வரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அதோட க்ரோத் இருக்கும். அந்த மருந்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக கரும்பு பண்ணுற விவசாயிகள் எல்லாருமே நீங்கள் வந்து நாற்றா வாங்கி வச்சாலும் சரி, அல்லது வந்து கருணையாக நட்டாலும் சரி, இது ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த கோடை டயத்தில் வந்து குருத்துப்பூச்சியோட தாக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நடுக்குருத்து அப்படியே காஞ்சி காஞ்சி போயிடும். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் ஃபுல் வீடியோவில் வந்து இடையில சொல்லியிருந்தோம். இது வந்து இண்டிவிஜுவலாக குருத்துப்பூச்சிக்கு மட்டும் என்ன பண்ணுறது, எவ்வளோ நாளில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து குருத்துப்பூச்சி வந்து நீங்கள் இப்போ கருணை போட்டு முளைக்குதுன்னா கருணை போட்டு முளைச்சி மினிமம் ஒரு 20-25 நாளைக்குள்ளே இந்த மருந்தை வந்து கரைச்சி ஊற்றலாம். அல்லது வந்து நாற்றாக இருந்தால் நீங்கள் நாற்று வச்சு ஒரு 10 நாளில் வந்து இந்த மருந்தை கரைச்சி ஊற்றலாம். ஒரு வாரம் 10 நாளில் இது ரெண்டுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் புதுசாக வச்ச கரும்புக்கு தான் பண்ண முடியும். மருதாம்புக்கு வந்து வேறு மாதிரி பண்ணிக்கிறலாம். மருதாம்புக்கு பண்ண முடியாது, ஏன்னா காஸ்ட்டு வந்து இது அதிகம். மருதாம்புக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா செலவு அதிகமாக போகும். அதுவும் கரெக்டாக ஊற்ற முடியாது, ஏன்னா தூர் பெருசாக இருக்கும். இந்த இளங்கரும்புனா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வைக்கிறதுனா அதில் வந்து தூர் வந்து ஒரு இடத்துல தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஊற்றுற ஈஸியாக இருக்கும். அந்த மருந்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் நேம் சொல்கிறேன். Fipronil-40%, imedachlori-40%. இந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு வந்து 120லேருந்து 140 கிராம், ஒரு ஏக்கருக்கு வந்து 1200லேருந்து 1500 லிட்டர் தண்ணி கரைச்சி ஒரு செடிக்கு வந்து வேர்லேயே ஊற்றணும். 50-50 மில்லி ஊற்றுனீங்கன்னா வேர்க்கரையான்னு சொல்லுவோம்ல, அந்த புழு மாதிரி வரும்ல, அது கேட்கும். ப்ளஸ் வந்து குருத்துப்பூச்சி கேட்கும். நல்லா வேர் வளர்ச்சி கொடுக்கும். போத்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படியே நிறையா வெடிச்சு வரும். இது வந்து இந்த மாற்றம்லாம் எப்போ தெரியும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊற்றி ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு இந்த மாற்றம்லாம் தெரியும். ஊற்றும் போது மண்ணோட தன்மை எப்படி இருக்கணும்னா, இன்றைக்கி தண்ணி விட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் இந்த மருந்தை ஊற்றணும். மிதி ஈரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிதி ஈரம் வச்சு தான் ஊற்றணும். நீங்கள் அதிகமாக ஈரம் வச்சு ஊற்றுனீங்கனாலும் மருந்து மேலே நின்றும். ரொம்ப காய்ச்சலில் ஊற்றுனீங்கனாலும் பயிரை விட கீழே போயிடும் மருந்து இழுத்துட்டு அந்த ஈரப்பதத்துக்காண்டி. அதனால் மிதி ஈரம் வச்சு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான இது இருக்கும். இந்த மேலே மருந்து அடிக்கிறது, கோரஜனு, ஃபேமு இந்த மாதிரி மருந்துகள்லாம் அடிக்கிறதுக்கு, இந்த டெக்னிக்லாம் அடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கெல்லாம் அடிச்சிங்கன்னா குருத்துப்பூச்சி கேட்கும் தான். ஆனால் வந்து இந்த பணப்புன்னு சொல்கிறோம்ல, 5 போத்து 6 போத்து வரும் டக்குன்னு, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்காது. திரும்ப நீங்கள் உரம் இதுக்கு போட்டு தான் மறுபடியும் பயிரை கிளப்பி கொண்டாடணும். ஆனால் நீங்கள் வந்து இது ஊற்றுனீங்கனாவே போதும், உங்களுக்கு இதில் கிடைக்கிற எல்லா பலனுமே இது ஒன்றுலே கிடைக்கும். ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இப்போ பாண்டிச்சேரியில் கூட ஒரு ஃபார்மருக்கு வந்து ஒரு 10 ஏக்கர் கரும்பு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கே அந்த மருந்து தான் சொல்லிவிட்டு 1 ஏக்கருக்கு மட்டும்தான் கிடச்சிச்சு, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி கம்மியாக தான் வாங்கி ஊற்றினாங்க. ஆனால் ஊற்றி ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு போத்து வெடிச்சு வந்துச்சு, குருத்துப்பூச்சி தாக்கமே இல்லை. மேக்ஸிமம் இந்த போகத்தில் ஊற்றுனீங்கன்னா இங்கே அடுத்து கரும்பு வெட்டுற வரைக்கும் உங்களுக்கு அந்த குருத்துப்பூச்சி பிரச்சனை இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும், கேரண்டியாக தாராளமாக வந்து நீங்கள் அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். மருந்து வந்து எல்லா கம்பெனிலையுமே வருது. பேர் கம்பெனியில் லசன்டான்னு சொல்லி வருது, கருடா கம்பெனியில் வந்து போலீஸுன்னு சொல்லி வருது. இந்த மாதிரி நிறையா கம்பெனியில் வருது. எந்த கம்பெனியில் ரேட்டு கம்மியாக இருக்கும் அந்த கம்பெனியில் வாங்கி தாராளமாக பயன்படுத்துங்க. கரும்பு விவசாயிகளுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே இது வந்து இந்த மருதாம்புக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாம்புக்கு வந்து பிப்ரோனில் குருணை போடுங்க உரம் போடையில். ஏன்னா மருதாம்புக்கு வந்து உங்களால் ஊற்ற முடியாது, கரெக்டாக வந்து ஊற்ற முடியாது, அளவும் அதிகமாக போகும். அதனால் மருதாம்புக்கு வந்து பிப்ரோனில் குருணை 10 கிலோ 0.03% இருக்குல்ல, 10 கிலோ வாங்கி உரத்தோட கலந்து போட்டு விடுங்க. அதுவே உங்களுக்கு நல்லா கேட்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும், வேர் வளர்ச்சி கொடுக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஊற்றுங்க ஃபஸ்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஆரம்ப நிலையில் ஊற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன் வந்து இதுக்கு போடக்கூடாதா, இதுக்கும் அதே மாதிரி போடக்கூடாதா வைக்கிற கரும்புக்கும் புது கரும்புக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா போடலாம். ஆனால் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அதை விட உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். கரும்புக்கு உரம் மேலாண்மை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காத விவசாயிகள் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், இல்லாட்டினா மேலே லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. என்னென்ன உரம் கொடுக்கலாம், என்னென்ன ஸ்டேஜில் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அதில் கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்குங்க. குருத்து பூச்சிகளுக்கு மட்டும் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஏக்கருக்கு காஸ்ட் எவ்வளோன்னு வரும் பார்த்தீங்கன்னா 120லேருந்து 140, மினிமம் வந்து 1500லேருந்து 1600 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் வரும். காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க tamil.